Sindhu Bhairavi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பைரவிக்கு கால் பண்ணி செழியன், என்ன கடத்தினவனை நான் பார்த்தேன், டீ கடையில உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தான், அவனை துரத்தி பிடிக்கலான்னு பார்க்கும்போது அங்க இருந்து தப்பிச்சு ஓடிட்டான், இனி என்ன பண்றது மேடம் அப்படி கேட்கும்போது பைரவி சொல்றாங்க, நீங்க நேரா சஞ்சய் போய் பாருங்க, சஞ்சய் உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாரு, அவர் ஒரு போலீஸ்மேன், அவரும் உங்களை கடத்தினவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு தான் தெரிஞ்சிட்டு இருக்காருன்னு சொல்லும் போது செழியன் நேரா சஞ்சய் போய் பாக்குறாரு. கடத்தல்காரன் எசக்கிக்கு கால் பண்றான். எசக்கி, ஐயோ இவன் பணம் கேட்டல கால் பண்ணுவான், போன் அட்டன் பண்ணா பணம் கொடு பணம் கொடுன்னு கேட்பானே, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவனோட போனை அட்டன் பண்ணாம கட் பண்ணி விடுறான். ஏ எசக்கி போனை எடுறா, இங்க இருக்க பிரச்சனைய உன்கிட்ட சொல்லணும் தான்டா போன் பண்றேன், பணம் கேட்டு மிரட்டுறேன்னு நினைச்சுக்கிட்டே இவன் போனை எடுக்க மாட்டேங்கிறானே, என்ன பண்றது இவனை அப்படின்னு கடத்தல்காரன் யோசிச்சுட்டு இருக்கான். கடத்தல்காரனுக்கு ஒரு யோசனை தோணுது. சரி நம்ம வாய்ஸ் நோட் அனுப்புனா என்ன அப்படின்னு செழியனை கடத்தினவன் எசக்கிக்கு வாய்ஸ் நோட் அனுப்புறான். எசக்கி, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு, நான் எத்தனை தடவை போன் பண்ணேன், நீ போனை எடுக்கவே மாட்டேங்கிற, ரொம்ப முக்கியமான விஷயம், டீ கடையில வந்து டீ குடிக்கும் போது செழியன் என்ன பாத்துட்டான், நான் தான் அவன் முகத்துல ஸ்ப்ரே அடிச்சு கடத்துனேன்னு சொல்லி என் சட்டையை புடிச்சு என்கிட்ட சண்டை போட்டான், அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஒரு வழியா ஓடி வந்துட்டேன். வர்ற வழியில பார்த்தா டிராபிக் போலீஸ் எல்லாம் செழியனையும் கூட வச்சுக்கிட்டு என்ன உன்னை கடத்துனது யாருன்னு சொல்லு, இந்த ரோட்ல யாராவது போறானான்னு கவனின்னு சொல்லி செழியனை வச்சுக்கிட்டே செக் பண்றாங்க. அந்த ரோடு வரைக்கும் போயிட்டு நான் வெளியில வந்துட்டேன். எசைக்கு என்ன போலீஸும் தேடுறாங்க, செழியன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான் போல இருக்குது, நீ எனக்கு கொஞ்சம் பணம் அனுப்பு, நான் இந்த ஊரை விட்டு எங்கிட்டாவது ஓடி போயிடுறேன், இல்லன்னு வை நான் நேரா போலீஸ் கிட்ட போய் எசைக்குதான் என்கிட்ட வந்து செழியனை கடத்த சொன்னான்னு சொல்லி கொடுத்துருவேன், நான் கேட்டதை விட டபுள் மடங்கு அமௌண்ட் எனக்கு வந்து ஆகணும், இல்ல நேரா உன்னை போட்டு கொடுத்துருவேன், அப்புறம் இந்த சுகபோகமான வாழ்க்கைய உன்னால அனுபவிக்கவே முடியாது, நீயும் சரி உங்க அக்கா மகாவும் சரி வீட்டை விட்டு அடிச்சு துரத்தப்படுவீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்க எசக்கி அப்படின்னு அடியாளு போன் பண்ணி போன்ல வாய்ஸ் நோட் அனுப்புறான். எசக்கி அதை கவனிக்கவே இல்லை. அடியாள் மறுபடியும், என்ன இவன் போனை எடுத்து பார்க்கவே மாட்டானா, போன் பண்ணா கட் பண்றான், வாய்ஸ் நோட் அனுப்புனேன் எவ்வளவு அவசரமா அனுப்புறேன் அத கூட கேட்க மாட்டேங்கிறான், ஒரு பதிலுக்கு ஏதாச்சும் சொல்லறானா பாரு அப்படின்னு கோவத்தோட மறுபடியும் வீடியோல அவன் பேசி அனுப்புறான் இருக்கிற லொகேஷனை. எசக்கி பாத்ரூம்ல இருக்கிற நேரமா பார்த்து காயத்ரி வராங்க. டங்கு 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 டங்குன்னு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு எசக்கியோட போன்ல. என்ன இது அப்படின்னு காயத்ரி போனை எட்டி பாக்குறாங்க. பார்த்தா வீடியோ ஒண்ணு தெரியுது. காயத்ரி அந்த சைடு செல்ஃப் சைடு போயிடுறாங்க. வீடியோல இருந்த அந்த முகத்தை பாத்துட்டாங்க. எசக்கி பாத்ரூம்குள்ள இருந்து வெளியில வந்துடுறான். காயத்ரி இங்க என்ன பண்ற? ஓ ட்ரெஸ் எடுக்க வந்தியா, சரி சரி அப்படின்ட்டு எசைக்கு தான் போனை எடுத்துக்கிட்டு வெளியில வந்துடுறான். பால்கனில நின்னு அந்த வாய்ஸ் நோட்டை பிளே பண்ணி கேக்குறான். அப்பன்னு பார்த்தா செழியனை கடத்த சொன்னது நீதான்னு நான் போட்டு கொடுத்துருவேன்னு கடத்தின ஆள் சொன்ன சத்தம் கேக்குது காயத்ரிக்கு. காயத்ரிக்கு படபடன்னு வருது. என்ன பண்றது என்ன பண்றது யார்கிட்ட சொல்றதுன்னு பதட்டத்தோட பைரவி கிட்ட ஓடி போய் கைய ஆக்ஷன்லயே காயத்ரி சொல்ல முயற்சி பண்றாங்க. காயத்ரி படபடப்பா இருக்கிறத பாக்குற பைரவி, என்ன காயத்ரி என்ன பிரச்சனை, தெளிவா சொல்லு, ஏதாவது விஷயம் இருக்குதா அப்படின்னு பைரவியும் கேக்குறாங்க. காயத்ரிக்கு சொல்லவும் முடியல. ஆத்திரம், கோபம், பதட்டம், பயம் எல்லாம் சேர்ந்து தலையில அடிச்சுக்கிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. பைரவி காயத்ரியை அமைதிப்படுத்தி, என்ன விஷயம் தெளிவா சொல்லு, ஒன்னும் புரியல அப்படின்னு கேட்கும்போது வேகமா காயத்ரி ரூமுக்குள்ள ஓடி வராங்க. செழியன் போனை பார்த்துட்டு கையிலே வச்சிருக்கிறான். காயத்ரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாத்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மகா கால் தடுக்கி கீழே விழுக பாக்குறாங்க. எசக்கி போனை கீழே வச்சுட்டு மகாவை பிடிக்கிறதுக்காக ஓடுறான். காயத்ரி டக்குன்னு போனை எடுத்துக்கிட்டு வேகமா ஓடி வந்து பைரவி கிட்ட காமிக்கிறாங்க. இங்க பாரு, இங்க பாருன்னு வாய்ஸ் நோட்டை போட்டு காமிக்கிறாங்க. பைரவி வாய்ஸ் நோட்டை கேட்டோன்னே, நான் சொன்னனா, நான் ஆறுமுகத்துக்கிட்ட சொன்னேன் காயத்ரி, எல்லா பிளானும் இந்த எசக்கியும் மகாவும் போட்ட பிளானுன்னு, அப்படின்னா கடத்தினவன் இவன் தானா அப்படின்னு இந்த வாய்ஸ் நோட்டையும் வீடியோவையும் சஞ்சய்க்கு அனுப்புறாங்க பைரவி.